om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது இந்த வெற்றிவேலன் murugan உனக்கான வெற்றி செய்தியைத்தான் கொண்டு வந்திருக்கேன். என்னுடைய விபூதியை தொடுவதின் மூலமாக இப்போது இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகளும் கூட உன் வாழ்க்கையை விட்டு விலகி போய் உனக்கான நல்ல காரியம் நீ நினைச்சதை விட சிறப்பாக நடந்து முடியும். உன் வாழ்வில் நீ ஜெயிச்சு நல்லா இருக்கணும், நல்லபடியா உன் வாழ்க்கையை வாழணுங்கிறதுக்காக தான் எல்லா வகையிலும் உனக்கு நல்லது செய்ய தயாராக நான் உன்னை தேடி ஓடி வந்திருக்கேன். இப்போதைக்கு உன் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் நீ ஒருபோதும் கவலைப்பட வேணாம். கவலைப்படுறதையும் வேதனைப்படுறதையும் வருத்தப்படுறதையும் கண் கலங்குறதையும் விட்டுட்டு எல்லாமே சரியாயிடும். என் அப்பன் murugan அனைத்தையும் எனக்காக சரி செஞ்சு கொடுப்பான்னு நீ என்னை நம்பு. கண்டிப்பா உன்னால ஜெயிக்கக்கூடிய சக்திகளையும் ஜெயிக்கக்கூடிய திறமையையும் அதிகப்படுத்தி உன் வாழ்க்கையை நேர்மறையானதாக வெற்றிக்குரியதாக ஆக்கி தரப்போறேன். எல்லா பிரச்சனைகளையும் கடந்து உன் வாழ்க்கையை நீ ஜெயிக்க போகிறாய் என் செல்வமே. உன் மனசுக்குள்ள எது முக்கியம்னு உனக்கு நல்லா தெரியும் தானே? உனக்கு ஆயிரம் வேலை இருந்தாலும் எதை என்னைக்கு முக்கியம்னு நினைக்கிறியோ அதன்படிதான் எல்லா விஷயங்களையும் செய்கிறாய். அந்த ஆயிரம் வேலைகள்ல ஒரு வேலையா இந்த murugan என்னை நினைப்பதையும் வச்சுக்கோ. எந்த அளவுக்கு நீ மனசார என்னை நம்பி என் வார்த்தைகளை, அதாவது என் வாக்குகளை கேட்கிறாயோ அந்த அளவுக்கு அனைத்தையும் நல்லபடியாக நான் நடத்தி முடிப்பேன். இந்த முருகனின் பார்வையிலிருந்து யாருமே தப்பிக்க முடியாது என் செல்வமே. அக்கிரமம் செய்யறவங்களையெல்லாம் நான் உடனே அழிச்சிட மாட்டேன். அவர்கள் திருந்துறதுக்கு நிறைய வாய்ப்புகளை கொடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த முயற்சி செய்வேன். அப்படிதான் உனக்கு தீங்கு செய்யறவங்களையும் கொஞ்சம் விட்டு பிடிக்கலான்னு பார்த்தேன். அவங்க கொஞ்சமாவது திருந்துவாங்கன்னு பார்த்தா இன்னும் இன்னும் உனக்கு கெடுதல் செய்வதிலேயே குறியா இருக்காங்க. அதனாலதான் இதுக்கு மேல இவங்களை விட்டு வைக்க கூடாதுன்னு அவர்களுக்கு தண்டனை கொடுக்க தயாராயிட்டேன். உனக்கு தீங்கு செய்பவர்கள் யாராக இருந்தாலும் நான் ஒருபோதும் அவங்கள விட்டு வைக்க மாட்டேன். இதோ அவர்களுக்கு உரிய தண்டனையை கொடுத்து அவர்களிடமிருந்து உன்னை காப்பாத்த ஓடி வந்து விட்டேன் அல்லவா? அது மட்டும் இல்ல, ரொம்ப நாளா உனக்கு நடக்காம இருந்த விஷயங்களும் கிடைக்காம இருந்த விஷயங்களையும் கூட கிடைக்க செய்து உன் வாழ்க்கையை சந்தோஷத்துக்குரியதாக மாத்த வந்திருக்கேன். பணம் இருந்தா மட்டும் போதும், எல்லா கஷ்டங்களையும் சரி செஞ்சிடலாம், சந்தோஷமா வாழ்ந்துடலான்னு நீ நினைச்சுக்கிட்டு இருக்க. ஆனா அது உண்மை கிடையாது என் செல்வமே. எவ்வளவு காசு பணம் கோடி கோடியா வச்சிருந்தாலும் ஒவ்வொரு மனிதனும் தான் வாழ்க்கையில கஷ்டங்களையும் வலிகளையும் வேதனைகளையும் ஏதாவது ஒரு வழியில யார் மூலமாகவாவது அனுபவிச்சுதான் ஆகணும். அப்படிதான் உன் வாழ்க்கையிலையும் இப்போது நீ கஷ்டங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்க.
ஆனா இது எல்லாத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்து உனக்கான நல்லதை நடத்தி தர நானும் வந்துட்டேன். உன்னை கீழே விழுக வைக்கவும் அழ வைக்கவும் உன்னை சுத்தி உள்ள எல்லாராலும் முடியும். ஆனா உன் மேல நீ வச்சிருக்க தன்னம்பிக்கை இது எல்லாத்திலிருந்தும் உன்னை மீட்டு எழுந்து நின்று ஜெயிக்க வைக்கும் என் செல்வமே. இந்த உலகத்துல யாரையுமே நம்ப முடியலையேன்ற சந்தேகம் உனக்கு வரும்போதெல்லாம் உன் தன்னம்பிக்கையை மட்டும் நீ தீர்க்கமா நம்பு. கண்டிப்பா உன் வாழ்க்கையில உனக்கு வெற்றி உறுதி. தன்னம்பிக்கை விட வலிமையான சக்தி இந்த உலகில் எதுவுமே கிடையாதுன்றதை தெரிஞ்சுக்கோ. இப்போது நீ அனுபவிக்கும் அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையை நல்லபடியாக நான் மாத்தி தரப்போறேன். உனக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது நான் உனக்கு கொடுத்ததையெல்லாம் திருப்பி தருவதாக நீ என்னிடமே வியாபாரம் பேசுற. அப்பா முருகா, என் கஷ்டம் எனக்கு ரொம்ப ச சங்கடத்தை கொடுக்குது. நீ மட்டும் இதை தீர்த்துட்டினா நான் உனக்காக தங்கத்துல வேல் செஞ்சு போடுறேன், தங்கத்துல காசு போடுறேன், அவ்வளவு காசு கொடுக்குறேன், இவ்வளவு காசு கொடுக்குறேன்னு நீ வியாபாரம் பேசுவதற்கு நான் ஒன்றும் தொழிலதிபர் கிடையாது என் செல்வமே. நீ கொடுக்கும் காசு பணம் செல்வத்தை எல்லாம் வாங்கிக்கிட்டு உன் கஷ்டங்களை போக்கக்கூடிய ஆள் நான் கிடையாது. எனக்கு தேவையெல்லாம் உன்னுடைய நல்ல குணமும் உன்னுடைய நல்ல செயலும் நீ என் மேல வச்சிருக்க பக்தியும் மட்டும்தான். எந்த அளவுக்கு நீ நல்ல குணத்தோடு வாழ்கிறாயோ, எந்த அளவுக்கு நீ உண்மையாவே என் மீது பக்தி வச்சு நம்பிக்கையோடு இருக்கிறியோ, அந்த அளவுக்கு நான் உனக்கான நல்லதை நிச்சயமாக செய்து தருவேன். நீ எதை கொடுத்தாலும் கொடுக்காட்டியும் கூட நான் எப்போதுமே உன்னை மகிழ்ச்சியோடு வாழ வைக்க தயாராக கடமைப்பட்டுள்ளவனாகத்தான் இருக்கிறேன் என் செல்வமே. இந்த உலகத்துல நீ பிறந்தது, இந்த பூமிக்கு நீ வந்திருப்பதே கூட நான் உனக்கு வச்சிருக்க பரீட்சையில் தேர்ச்சி பெறத்தானே தவிர மற்றவங்களை ஆராய்ச்சி செய்யறதுக்காக கிடையாது. இந்த உலகத்தில் நீ மனிதனாக பிறப்பெடுத்து உன்னை நோக்கி வரும் சோதனைகள் அனைத்தையும் தாண்டி நம்பிக்கையோடு என்னையே நம்பி வாழ்கிறாயா என்பதுதான் நான் உனக்கு வச்ச சோதனையே. கண்டிப்பா இந்த சோதனைகளையும் வேதனைகளையும் தாண்டி உன் வாழ்க்கையை ஜெயிச்சு காட்ட தயாராகு. என் மேல நீ நம்பிக்கை வச்சு பொறுமையோடு இந்த சோதனைகளை எல்லாம் தாண்டி வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு நானே உனக்கு உதவி செய்வேன் என் செல்வமே. நீ எதிர்பார்க்கறது போல இப்போ உன் வாழ்க்கை அமையலையே நினைச்சு வருத்தப்படாத. வாழ்க்கையில ஒரே கஷ்டமா இருக்கு, கவலையா இருக்குன்னு நினைக்காம இதை தாண்டி நான் சந்தோஷமா வாழ்வேன்னு நம்பு. இந்த உலகம் முழுவதிலும் சந்தோஷத்தை மட்டுமே அனுபவிச்சவங்க யாரும் இல்ல, சங்கடத்தை மட்டுமே அனுபவிச்சவங்களும் யாரும் இல்ல. எல்லா சங்கடங்களையும் போக்கி உனக்கான சந்தோஷத்தை தர நான் இருக்கேன். தோல்விகளை கண்டு துவண்டு போகாதே என் செல்வமே.
எல்லா மனிதனும் முதல் முயற்சியிலேயே எடுத்தவனே வாழ்க்கையில ஜெயிச்சு முன்னுக்கு வந்துட முடியாது. தோல்விகளை தாண்டி விடாமுயற்சியோடு ஜெயிக்க தயாராகு. நம்பிக்கையோட நீ முயற்சி செஞ்சினா நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். நீ சுவாசிக்கும் மூச்சு காற்றுதான் என் ரூபம். நானே உன்னுடைய பிராணனாக இருந்து எல்லா வகையிலும் உனக்கான நல்லதை செய்து முடிப்பேன். உன்னை கோபப்படுத்துறது ஒருத்தருக்கு சந்தோஷத்தை கொடுக்குதுன்னா அவங்க எதிர்பார்க்கிற அந்த சந்தோஷத்தை நீ அவங்களுக்கு கொடுக்கவே கூடாது. யார் உன்னை கோபப்படுத்தினாலும் வருத்தப்படுத்தினாலும் கோபப்படாம வருத்தப்படாம அமைதியா இருந்து அவங்களுக்கு நீ மன உளைச்சலை கொடுக்க பழகு. ஆம் என் செல்வமே, நீயா யார் வம்பு தும்புக்கும் போகக்கூடாது. ஆனா வேணும்னே யாராவது உன்னை வம்புக்கு இழுத்தா அவர்களை நீ விட்டு வைக்கவும் கூடாது என் செல்வமே. உன்னை கஷ்டப்படுத்தணும், உன்னை கோபப்படுத்தணும், உனக்கு பிரச்சனையை கொடுக்கணும்னு நினைச்சவங்க முன்பாக நீ சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா உலாவிக்கிட்டு அவனுக்கு மன உளைச்சலை கொடுத்து விட்டு போ. யார் உன்னை இகழ்ந்தாலும் புகழ்ந்தாலும் நீ ஒருபோதும் எதையும் கண்டுக்க வேணாம். உன்னை இகழ்பவர்களை சபிக்கவும் வேண்டாம், உன்னை புகழ்பவர்களை பார்த்து நீ பெருமை கொள்ளவும் வேண்டாம். யார் என்ன செஞ்சாலும் நீ அமைதியா ஒரே மாதிரி சமநிலையோடு அதை எடுத்துக்கிட்டினாலே உன் வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாயிரும். உனக்கு முக்கியத்துவம் குறைவாக உள்ள இடத்தில் நீயாகவே முற்றிலுமாக விலகி நின்னா அது உன் மரியாதையை உயர்த்தும். உன்னை தரம் தாழ்த்தி பேசுபவர்கள் யாருக்கும் நீ விளக்கம் அளிக்க வேண்டாம் என் செல்வமே. இந்த உலகத்துல உயரத்தில் உதிக்கும் சூரியனை கண்டு தெருநாய்கள் குறைச்சிக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா அதுக்கு சூரியனின் உயரம் தெரியாதல்லவா? அப்படிதான் நீ இந்த உலக வாழ்க்கையை ஜெயிப்பதற்காக பிறந்த பிள்ளைன்னு உன்னை உயர்வாக நினைச்சுக்கோ. உன் வாழ்க்கையில எல்லா வகையிலும் வெற்றி கிடைக்கும்படியும் உனக்கு நல்லதே நடக்கும்படியும் உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். ஒரு தோல்வியின் மூலம்தான் நீ எதையும் செஞ்சு ஜெயிக்கக்கூடிய புத்திசாலியாக மாற முடியும். அதனால தோல்வி வரும்போதும் தோத்து போகும் போதும் கவலைப்படாத. இனி வாழவே முடியாதுன்னு நிலைக்கு போன எத்தனையோ பேரு இப்போ நல்ல வாழ்க்கை வாழக்கூடியவர்களாக, யாராலும் எட்ட முடியாத உயரத்துக்கு போய் வாழ்ந்து காட்டுபவர்களாக இருக்காங்க. இப்போது நீ அனுபவிக்கும் வலியையும் வேதனையும் கூட சரி செஞ்சு உனக்கான வெற்றியை நான் கொடுப்பேன். நீ எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சவால்களிலும் உன் வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் மறைஞ்சிருக்கு. உன் செயல்களில் தவறு நடந்தாலோ தப்பு நடந்தாலோ வருத்தப்படாத. உன் அனுபவங்களை எல்லாம் அதிகப்படுத்தி உன் தவறுகளை குறைச்சு உன்னை முன்னேற்ற பாதையில் நானே கூட்டிட்டு போக போறேன். என்ன நடந்தாலும் நான் உனக்கு துணையாகவே இருப்பேன்றதை நீ ஞாபகம் வச்சுக்கோ. உன் அப்பன் murugan உன் வாழ்நாள் முழுவதும் உனக்கு துணையாக வழிகாட்டியாக இருந்து உன் வாழ்க்கையை ஜெயிக்க வைக்க போறேன். நீ எங்கே அதிகம் காயப்பட்டாயோ, எந்த இடத்துல ரொம்ப மனசை கஷ்டப்படுத்தினாங்களோ அவர்கள் கண் முன்பாகவே உன் வாழ்க்கையில் நீ முன்னேறுவாய் என் செல்வமே.
நீ கை கட்டி நின்ன இடத்துல எல்லாரும் உன்னை கைத்தட்டி பாராட்டும்படி சூழ்நிலையை உருவாக்குவேன். நீயும் உனக்கான முயற்சிகளை செஞ்சு முன்னுக்கு வர்ற வேலையை பாரு. நீ போகும் வழியில ஆயிரம் தடைகள் வந்தாலும் அதை எல்லாத்தையும் முறியடிச்சு துணிஞ்சு அடுத்த அடியை எடுத்து வச்சு முன்னேறி போய்கிட்டே இருந்தீனா கண்டிப்பா வாழ்க்கை உன் வசப்படும். உன்னை சொல்லால் தாழ்த்தி மகிழ்ந்தவர்கள் எல்லாம், உன்னை வார்த்தையால் குத்தி காயப்படுத்தியவர்கள் எல்லாம் அவங்க வாழ்க்கையில கஷ்டப்படும்படியும் அதை கண்ணெதிரே நீ பார்த்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்லும்படியாகவும் ஒரு சூழ்நிலையை உருவாக்க போறேன். யாராலும் அவ்வளவு சுலபமாக உன்னை வீழ்த்திவிட நான் விட்டுவிட மாட்டேன் என் செல்வமே. நேரம் போனா எப்படி திரும்ப பெற முடியாதோ அதே போலதான் ஒரு மனிதனின் உயிரும். ஒரு முறை அது மனிதனுடைய உடம்பை விட்டு போயிடுச்சுன்னா எந்த வழியிலும் திரும்ப பெற முடியாது. அது மட்டும் இல்ல, கோடீஸ்வரன் கூட யமனுக்கு காசு கொடுத்து உயிரை காப்பாத்தி கொள்ளும் நிலைமையில இந்த உலகத்துல பணக்காரங்க யாருமே இல்லை. அதனால நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் காசு பணம் பெருசுன்னு நினைக்காம நல்ல எண்ணமும் இறைபக்தியும் பெருசுன்னு நினைக்கக்கூடிய பிள்ளையாக இரு. ஒவ்வொரு மனிதன் ஆடுகிற ஆட்டமும் ஓடுகிற ஓட்டமும் ஒரு நாள் ஓயும் போது அவனுக்காக இந்த உலகத்துல கூடுகிற கூட்டமும் அவன் இறந்த பிறகு இந்த உலகத்துல அவனை பார்க்க வர்ற மனிதர்களும் எத்தனை பேர் என்பதை பொறுத்துதான் அவனுடைய குணம் என்னங்கிறதை இந்த உலகம் புரிஞ்சுக்கும். நீ எப்போதும் அதிகமா ஆட்டம் போடவோ ஆணவத்தோடு நடந்து கொள்ளவோ வேண்டாம். ஏன்னா இன்னைக்கு உன்கிட்ட இருக்குது, நாளைக்கு இன்னொருத்தர்கிட்ட போயிடும். இன்னைக்கு உன்கிட்ட இல்லாதது நாளைக்கே உன்னை நோக்கி வந்து சேரலாம். எதுவும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு இந்த உலகத்தில் நீ வாழும் வரை எல்லா உயிர்களிடமும் அன்பு செலுத்தி நீயும் மகிழ்ச்சியாக வாழ்ந்துட்டு போ. உன்கிட்ட நான் எதிர்பார்க்கறது பரிபூரண நம்பிக்கையும் உண்மையான பக்தியையும் மட்டும்தான். ஒரு தாயாக ஒரு தகப்பனாக நான் இருந்து என் குழந்தையான உனக்கு வேண்டியதையெல்லாம் செஞ்சு உன்னை பாதுகாப்பேனே தவிர ஒருபோதும் உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேன் என் செல்வமே. முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லும் உன் வாழ்க்கையில எல்லா கர்ம வினைகளையும் காணாமல் போகச் செய்து உனக்கான நல்லதை நானே நடத்தி கொடுப்பேன். பெரும் துன்பங்களிலிருந்து உன்னை மீட்டெடுத்து இன்பமயமான சந்தோஷமான வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பேன். முருகா முருகான்னு நீ சொல்லக்கூடிய ஒவ்வொரு நிமிஷமும் உன் வாழ்க்கை முழுவதுமாக மாறிவிடும் என் செல்வமே. உன் பாரத்தை எல்லாம் என்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீ அமைதியாக இரு. எதை பத்தியும் திரும்ப திரும்ப யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காத. உன் வாழ்வின் ஒவ்வொரு நொடியையும் தர்ம காரியங்கள் செய்ய பயன்படுத்து.
நீ செய்யக்கூடிய தர்ம காரியத்தால் பலன் அடைந்தவர்கள் உன்னை மனசார வாழ்த்தும் போது அது உன்னையும் உன் குடும்பத்தாரையும் ஏழேழு ஜென்மத்துக்கும் சிறப்போடு வாழ வைக்கும். இல்லாதவர்களுக்கும் எளியவர்களுக்கும் ஏழைகளுக்கும் நீ செய்யக்கூடிய உதவிகள் என்பது இந்த உலகத்துல உனக்கான தனிப்பெரும் நன்மைகளையும் புண்ணியங்களையும் சேர்க்கக்கூடிய விஷயமா இருக்கு. எல்லாவற்றையும் நானே உனக்கு கொடுத்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என் செல்வமே. நாளைக்கு என்ன செய்யணுங்கிறத மட்டும் யோசி. நாளைக்கு என்ன நடக்குமோன்னு நீ யோசிக்கவே வேணாம். நாளைக்கு என்ன நடக்கும்னு யோசிச்சினா அது உன் நிம்மதியை கெடுத்து விடும். நீ செய்யறதை மட்டும் சரியா செஞ்சினா நடக்க வேண்டியதையும் கிடைக்க வேண்டியதையும் உன் அப்பன் murugan உனக்கு சிறப்பாக நடத்தி முடிப்பேன். உன் வாழ்க்கையில உனக்கு கிடைச்சதை வச்சு வாழதான் வேண்டுமே தவிர இல்லாததை எதிர்பார்த்து ஏங்கிக்கிட்டே வாழ முடியாது. என்ன இருக்கோ அதை அனுசரிச்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை வாழ்ந்து விட்டு போ. உனக்கு பிடிச்சவங்க மேல நீ வைக்கிற அளவுக்கு மீறி நம்பிக்கையும் உரிமையும் எல்லா அவமதிப்புகளுக்கும் காரணமாகி உன்னை கஷ்டப்பட வச்சிரும். எப்போதும் எல்லாவற்றிலும் ஒரு அளவோடு இரு. உனக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களை எல்லாம் உன் அப்பன் murugan நான் நடத்தி கொடுக்கிறேன். உன் எதிர்காலம்ங்கிறது மிக அழகானதாக, அற்புதமானதாக, மிக சிறப்பானதாக, சந்தோஷமானதாக இருக்க போகுது. உன் வீட்டுல சர்வ சக்தியோடு வந்து குடியேறி உன்னுடைய துயரங்களையும் துன்பங்களையும் துடைச்செறிஞ்சு உன் வாழ்க்கையில பிரச்சனைகளை தீர்த்து கஷ்டங்களை போக்கி நீ நினைச்ச காரியங்கள் அனைத்தையும் வெற்றிகரமாக நான் முடிச்சு கொடுப்பேன். என் விபூதியை தொட்ட உன் வாழ்க்கையில எல்லா சதிகளையும் முறியடிச்சு உன்னை சந்தோஷமா வாழ வைக்கதான் நான் வந்திருக்கேன். இனிமே நீ எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாவற்றிலும் நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைச்சே தீருமென் செல்வமே. நீ ஒருபோதும் எதுக்காகவும் பயப்படக்கூடாதுன்னு தான் உனக்கு துணையாக நானே அவதரித்து உன்னை தேடி வந்தேன். என் உதவி எப்போதும் உனக்கு கிடைக்கும்ன்ற நம்பிக்கையோடு நீ எல்லா விஷயங்களையும் உன்னால முடிஞ்ச அளவுக்கு சிறப்பா செஞ்சு முடிச்சிரு. நானும் உன் கூடவே இருக்கும்போது எந்த வகையிலும் உனக்கு கஷ்டமே வராது. உனக்கு தேவைகளை எல்லாம் நான் நிறைவேற்றி கொடுத்து நம்பிக்கையோடு உன்னை சிறப்பாக வாழ்க்கையில வெற்றிகரமாக வாழ வைப்பேன். நீ என்ன கேட்டாலும் அதை உனக்கு கொடுப்பேனே தவிர ஒருபோதும் மறுக்க மாட்டேன் இந்த அப்பன் murugan என்பதை நீ நல்லா புரிஞ்சுக்கணும் என் செல்வம்.